பிஜேபி என்ற ஒரு கட்சி எவ்வளவு ஒரு அறமற்ற கட்சி, அவங்க ஜெயிக்கணுன்றதுக்காக என்ன மாதிரி முறைகேடு வேணாலும் செய்வாங்க என்பதற்கு நம்ம இது வரைக்கும் பல உதாரணங்களை நம்ம வந்து காட்டியிருக்கோம். அந்த கட்சி மனித குலத்துக்கு எதிரான ஒரு கட்சி என்று பல மேற்கோள்களை காட்டி நம்ம வந்து காணொளி பண்ணியிருக்கோம். எத்தனையோ நம்ம உதாரணங்கள் காட்டினாலும் மேலும் ஒரு ஆதாரங்கள் உதாரணங்கள் கிடைச்சிருக்கு. அது குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அந்த காணொலி என்னன்னு இப்ப அந்த ஆதாரத்தை உங்களுக்கு காட்டுறேன், நீங்க பாருங்க.
ஆனால் பாஜகவில் இணைந்தவர்கள் அனைவரும் இந்துக்கள் என்பது அம்பலமாகியுள்ளது. அவர்களுக்கு பணம் கொடுத்து இஸ்லாமியர்களை போன்று தலையில் குல்லா அணிவித்து அழைத்து வந்திருந்ததை ஜார்க்கண்டில் உள்ள உள்ளூர் செய்தி தொலைக்காட்சி ஒன்று அம்பலப்படுத்தியுள்ளது. இஸ்லாமிய பெருமக்களை போன்று உடை அலங்காரம் செய்து அங்கு அமர்ந்திருந்தவர்களே அந்த தொலைக்காட்சி பெண் நிருபரிடம் ஒப்புக்கொண்ட சம்பவம் பாஜகவினர் மீது கடும் விமர்சனங்களை எழுப்பியுள்ளது.
பாத்தீங்களா எப்படியாப்பட்ட மொள்ள மாதிரித்தனம் ஜார்க்கண்ட்ல இருக்கிற பிஜேபி பண்ணியிருக்காங்க. இது ஜார்க்கண்ட்ல மட்டும் இல்ல, எல்லா மாநிலத்திலையும் இந்த மாதிரி வேலையத்தான் பண்ணியிருக்காங்க. அதாவது இஸ்லாமியர்களும் பிஜேபியில இருக்காங்க, இஸ்லாமியர்களோட ஆதரவும் பிஜேபிக்கு இருக்குது என்று ஒரு போலியான தோற்றத்தை மக்கள் முன்னாடி ஏ ஏற்படுத்துவதற்காக. ஏன்னா பிஜேபி வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சி என்று எல்லாத்துக்குமே தெரியும். அவங்க கொள்கை இந்துத்துவ கொள்கை தான் என்று உலக அறிந்த விஷயம் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனாலும் இது வந்து அவங்க மேல ஒரு குற்றச்சாட்டாவே இருக்கிறதுனால பிஜேபி இஸ்லாமியர்களுக்கு ஆதரவான கட்சி, இஸ்லாமியர்களும் பிஜேபியில வந்து சேர்ந்துட்டு இருக்காங்க என்பதற்கு என்ன ஒரு மொள்ள மாதிரித்தனத்தை பண்ணியிருக்காங்கன்னா, இந்துக்களவே இஸ்லாமியர்கள் போல வேடம் அணிஞ்சு குள்ளா அணிஞ்சு உடை போட்டுக்கிட்டு வந்து ஜார்க்கண்ட்ல வந்து பிஜேபியில இணையிற மாதிரி ஒரு டிராமா போட்டிருக்காங்க. அதை வந்து அந்த இந்துக்களே இஸ்லாமியர்கள் போல வேடமிட்ட இந்துக்களே ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்துட்டாங்க. ஆமா, நாங்க இந்துக்கள் தான், எங்களை வந்து இந்த மாதிரி நடிக்க சொல்லி கூட்டிட்டு வந்தாங்க என்று ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்துட்டாங்க. இதுதான் பிஜேபியோட ஒரிஜினல் முகம். நம்ம அவங்களுடைய முகத்திரைய பல நேரத்துல நம்ம தோல் உரிச்சு காட்டியிருக்கோம். இந்த மாதிரி ஒரு செயல் தான் பீகார்ல இப்ப வந்து சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்ற பேர்ல ஒரு நாடகம் போட்டுட்டு இருக்காங்க. ஏறக்குறைய அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்காங்க. அப்போ சேர்த்தனது யாரு? அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள்னா சேர்த்தனது தேர்தல் ஆணையம் தானே. அப்ப அவங்க மேலதானே நடவடிக்கை எடுக்கணும். ஏன் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்காங்கனாக்க, அங்க வந்து பிஜேபிக்கு செல்வாக்கு இல்லை, அவங்க இருந்தாக்க எப்படியும் வந்து பிஜேபி தோத்து போவாங்க, அவங்களுக்கு பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டாங்க என்று நம்பகமான தெரிஞ்சு விட்டு பிஜேபிக்கு எதிரான வாக்குகளை எல்லாம் நீக்கிட்டாங்க. அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கிட்டாங்க. இது வந்து பீ பீகார்ல மட்டும்தான் தொடங்குமா அப்படின்னா இந்த நிலையை எல்லா மாநிலத்திலையும் அவங்க எடுப்பாங்க. எடுத்தாங்களாக்க என்ன, இப்போ தமிழகத்துல எடுத்துக்கிட்டாக்க இங்க வந்து திராவிட கொள்கை சித்தாந்தத்தை கடைபிடிக்கிறவங்க தான் பெரும்பான்மையான மக்கள். பிஜேபிக்கு ஒரு அஞ்சு பர்சன்ட் கூட இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, வேணும்னு டிஎம்கேவுக்கு போக வேண்டிய ஓட்டெல்லாம் ரிமூவ் பண்ணுவாங்க. அப்படி ரிமூவ் பண்ணா என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா பிஜேபி அவங்களுடைய கட்சி பெரும்பான்மை பெறுற மாதிரி அவங்க ஆளுங்கள்லாம் கொண்டுட்டு வந்து சேர்த்துக்குவாங்க. ஒரு பக்கம் நீக்கல், ஒரு பக்கம் சேர்ப்ப, அவங்க ஆளுங்களை சேர்த்துட்டு அவங்க பிஜேபிக்கு எதிரானவங்களை நீக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ ஒவ்வொரு மாநிலத்திலையும் இதை செய்ய ஆரம்பிக்கும் போது எல்லா மாநிலங்களும் பிஜேபி மட்டும் ஜெயிக்கிற மாதிரி இந்த ஃப்ராடுங்க என்ன பண்ணுதுங்கன்னாக்க ஃப்ராடு தனத்தவே சட்டப்படி கொண்டுட்டு வந்துடுறாங்க. இப்ப சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்று அந்த சட்டப்படி கொண்டுட்டு வந்து இப்ப எல்லாத்தையும் நீக்கிட்டு இருக்காங்க. எப்படி இந்த தேர்தல் பத்திரம் சட்டப்படி கொண்டுட்டு வந்து அதை வச்சு பல கோடி ரூபாய் பிஜேபிக்கு மட்டும் டொனேஷன் வர மாதிரி அதை வந்து சட்டப்படி கொண்டுட்டு வந்தாங்களோ அந்த மாதிரி இது ஒரு மொள்ள மாதிரித்தனம். இன்னும் கொஞ்ச நாள் ஆனா திருடுறது சட்டப்படி சரின்னு சொல்லி கொண்டுட்டு வந்தாலும் கொண்டுட்டு வந்துருவாங்க. அப்படியே மட்டும் ஆளுங்க தான் இதுங்களாம், திருடுறது சரி, கொள்ளையடிக்கிறது சரி, அதனால சட்டப்படி நாங்க வந்து சரின்னு சொல்லி ஒரு சட்டம் இயற்றுறோம் என்று கொண்டுட்டு வந்தாலும் கொண்டுட்டு வந்துருவாங்க. இடி வச்சு மிரட்டி ஒரு பக்கம் அரசியல் கட்சிகள்லாம் அவங்க கட்சிக்கு கூட்டணிக்கு வர மாதிரி பிளான் பண்ணிடுறாங்க. ரைடு நடத்தி நீ வரலாம் நான் உன் மேல கேஸ் போட்டுருவேன்னு சொல்லி இப்போ எடப்பாடியை மிரட்டி வச்சிருக்காங்க இல்லையா, எடப்பாடி, டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் மிரட்டி வச்ச மாதிரி அந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலையும் அந்த அந்த வேலையை பண்றாங்க. ஒன்று இடி, இன்னொன்று சிபிஐ, அவங்கள வச்சு மிரட்டி வருமான வரித்துறை இது பண்ணி ரைடு நடத்தி அவங்கள வச்சு மிரட்டிக்கிறது. இன்னொன்று தேர்தல் ஆணையம். இவ்வளோ நாளாக என்ன பண்ணாங்க, ஓட்டு போடும்போது தான் வாக்கு எந்திரத்தில் வச்சு முறைகேடு பண்ணாங்க. எல்லாம் இப்போ ஓட்டு போட்டால் பிஜேபிக்கே ஓட்டு போடுற மாதிரி அந்த மாதிரி ஒரு முறைகேடு பண்ணாங்க. அப்புறம் வாக்குச்சாவடியை கைப்பற்றுறது, அதிகாரத்தை வச்சு எதிர்கட்சி பூத் ஏஜென்ட்டுகள்லாம் விலைக்கு வாங்கிக்கிட்டு வாக்குச்சாவடியை கைப்பற்றி வாக்காளர்களுக்கு பதிலாக அவங்க கையில மை மட்டும் வச்சிருவாங்க, ஓட்டு இவங்க போட்டுக்குவாங்க பிஜேபிக்கு. இந்த மாதிரி முறைகேடுகளை பண்ணாங்க. இப்ப அடுத்த லெவலுக்கு போயிடுச்சு முறைகேடு. அடுத்த லெவலுக்கு போய் என்னாச்சுனாக்க வாக்காளர்களை எல்லாத்தையும் அவங்க இது யார் யாரெல்லாம் பி பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு தெரியுதோ அவங்கெல்லாம் நீக்கிட்டு பிஜேபிக்கு ஓட்டு போடுறவங்கள சேர்க்கறது. தேர்தல் ஆணையத்தை அதிகாரத்தை மக்கள் நலனுக்காக இது வரைக்கும் modi அரசாங்கம் பயன்படுத்தினதா தெரியல. அதிகாரத்தை அவங்க கட்சி தொடர்ந்து ஆட்சியில இருக்கிறதுக்கு என்னென்ன யுக்திகளை கையாளணுமோ அந்த அதிகாரத்தை வச்சு அரசியல் கட்சிகளை மிரட்டுறது, இந்த மாதிரி கேஸ் போடுறது, இந்த மாதிரி பல்வேறு யுக்திகளை வச்சு அவங்க தொடர்ந்து ஆட்சியில இருக்கிறதுக்கு உண்டான அனைத்து வேலைகளையும் செய்யறாங்க. ஒரு பக்கம் அதிகாரத்தை பயன்படுத்தி செய்யறாங்க, இன்னொரு பக்கம் சட்டம் இயற்றி தொடர்ந்து பிஜேபியோட முகத்திரையை நம்ம வந்து தொடர்ந்து கிழிச்சிக்கிட்டே இருக்கோம். இவங்க வந்து எந்த அளவுக்கு ஒரு மனித குலத்துக்கு எதிரான கட்சி என்பதற்கு இந்த மாதிரி சான்றுகளை நம்ம பல கொடுத்துருக்கோம். உங்களுடைய கருத்தையும் நம்மளோட பகிர்ந்துக்கோங்க. அது வரைக்கும் நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.